பாருங்க, நெல்லிக்காய் முடிச்சு கூட இது 2 ரோல் கூடைங்க. இதனுடைய அளவுகள் பார்த்திங்கன்னா 38 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். 19 நாட்ஸு, அதாவது க்ரீனில் 9 9ன்னா 18 ஒயரு, ஆரஞ்சில் 18 ஒயரு. சரிங்களா? இப்படி பார்த்திங்களான்னா 8 லைன் கொடுத்துருக்கேன். 7 அல்லது 8 போட்டுக்கோங்க. 8 போட்டால் வந்து கரெக்டாக இப்படி நல்லா ஃபினிஷிங் வந்து சூப்பராக வரும். 7ம் போடலாம், தப்பில்லை. 6 அடி எடுத்துக்கோங்க. இல்லை இதோட அகலமாக வேணும் அப்படின்னு சொன்னீங்களான்னா 21 வச்சுக்கோங்க. இந்த லைனில் 2 பூ, 2 இல்லை 4 பூ போட்டுக்கோங்க. அப்போ 42 பூ வரும். நீங்கள் எந்த கலரான எடுத்துக்கோங்க, பிரச்சனை இல்லை. இப்படி தான் இருக்கும் பேஸ், இப்படி தான் வரும். 2 ரோலுங்க. லஞ்சு கூடையாகவும் எடுத்துக்கலாம், கோயிலுக்கும் கொண்டு போகலாம். நல்லா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியாது, அது கையில் வாங்கி நீங்கள் பிடிச்சி பார்த்தா தான் தெரியும் அதனுடைய குவாலிட்டி, அது எவ்வளோ தரமாக இருக்குதுன்ட்டு. மற்ற நாட்ஸோட இது ரொம்ப டைட்டாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது பெரிய கூடை ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் அளவுகள் சொல்கிறேன், இதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு அளவுகள் சொல்கிறேன். இது கேட்டிருக்காங்க கஸ்டமரு. இப்போ எனக்கு வேறு ஒரு 2 ஆர்டர் வந்ததுனால நான் வீடியோஸ் எதுவும் எடுக்கவும் முடியல, நான் கூடையும் எதுவும் போடலைப்பா. நான் வேறு ஒரு ஆர்டருக்காக செஞ்சுன்னு இருக்கேன். பாருங்கள், இதுதான் அது. சரிங்களா? நான் வேறு ஒரு ஆர்டரு எடுத்து இருக்கிறதுனால இப்போதைக்கு நான் இதை ஃபினிஷ் பண்ணலை. ஃபினிஷ் பண்ணிவிட்டு இதனுடைய அளவுகள் சொல்கிறேன். தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9791932208. மறுபடியும் சொல்கிற நம்பரு 9791932208. இதுதான் என்னுடைய நம்பரு. எல்லா ஊருக்கும் கொரியர் போட்டுருக்கேன். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். அட்வான்ஸ் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்ப்பா. சந்தோஷமாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள், வீட்டுக்குள்ளேயே இருங்க, பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க. அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்ப்பா எல்லாருக்கும்.